என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து,
என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து,
எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே
எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே
ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்?
நான் எதுவரைக்கும் நான் ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? என் ஆத்துமா பாரம், என் ஆத்துமா பாரம், என் ஆத்துமா வேதனையா இருக்கு. நான் எது வரைக்கும் அதை என்னால தாங்க முடியும்? என்னால தாங்க முடியல. எனக்கு கவலை அதிகம், கண்ணீர் போராட்டம் அதிகம். எது வரைக்கும் நான் தாங்குவேன்? என் சத்துருக்கள் என்னை பின்தொடர்ந்து வருகிறார்களே, நான் இதுவரைக்கும் தாங்குவேன் என்று சொல்லி,
எதுவரைக்கும் என் சத்ரு என் மேல்
எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்.
என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்?
ஆண்டவர்கிட்ட கேட்கிறாருங்க, நம்மளும் கேட்கணும். ஏசப்பா, அநேக சத்துருகள் அப்பா, எது வரைக்கும் ஆண்டவரே தன்னை உயர்த்தி கொண்டே என்னை பாதாளத்திற்கு தள்ளவும், என்னை விலக்குவதற்கும், என்னை சாகடிப்பதற்கும், என்னை விரட்டுவதற்கும் அவன் என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறான். என் ஆத்துமா பாரமாயிருக்கிறது. என் வேதனை யாரிடத்துல சொல்லுவேன்? உங்ககிட்ட தான் ஆண்டவரே சொல்லுவேன் என்று சொல்லி மூன்றாம் வசனத்துல கர்த்தரோடு பேசுகிற வார்த்தை பாருங்க.
என் தேவனாகிய கர்த்தாவே,
என் தேவனாகிய கர்த்தாவே,
நீர் நோக்கி பார்த்து
நீர் நோக்கி பார்த்து. அங்க சொல்றாருங்க, என் தேவனாகிய கர்த்தர் நீங்க மாத்திரம்தான், என் தேவனாகிய இரட்சகர் நீங்க மாத்திரம்தான், என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும்.
எனக்கு செவி கொடுத்தருளும்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? அங்க ஆண்டவர்கிட்ட பேசுறாருங்க தாவீது. எப்படி பேசுறாருங்க? ஆண்டவருடைய சமூகத்துல முழங்காலிட்டு ஜெபத்து மூலியமா தன் வாய்களை திறந்து கர்த்தர்கிட்ட கேட்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பாருங்க, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். இன்னைக்கு நம்மளும் கேட்க போகிறோம், ஏசப்பா என்னை நோக்கி நீங்க பாருங்க, என் பாரத்தை நோக்கி பாருங்க, என் சுமையை நோக்கி பாருங்க ஆண்டவரே, என்னை நோக்கி பார்த்து எனக்கு நீங்க விடுதலை கொடுப்பீங்க ஏசப்பா, எனக்கு நீங்க அற்புதத்தை செய்வீங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு சுகம் கொடுப்பீங்க ஆண்டவரே, என்னை செவி கொடுத்தருளும். நான்
நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு
நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு
என் கண்களை தெளிவாக்கும்.
என் கண்களை தெளிவாக்கும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தெளிவுபடுத்தும். நம்ம ஜெபிக்கும் பொழுது பக்தன் தாவீது அழகாக அங்க சொல்றாருங்க, என் கண்களை என்ன பண்ணணுங்களா? தெளிவாக்கும். என்ன சொல்றாருங்க?
தெளிவாக்க சொல்றாருங்க. என் கண்களை தெளிவாக்குங்க, என் கண்களை தெளிவாக்குங்க, என் கண்களை தெளிவாக்குங்க ஆண்டவரே, என் கண்களை தெளிவாக்குங்க ஆண்டவரே என்று கர்த்தருடைய சமூகத்துல நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய கண்களை கர்த்தர் தெளிவாக்குவார். நம்முடைய கண்களை கர்த்தர் தெளிவாக்குவார். எல்லா பயத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். எல்லா வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார். எல்லா நோய்களிலிருந்து விடுதலை கொடுப்பார். எல்லா ப்ராப்ளத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். தாவீதுக்கு கர்த்தர் செய்தார். இன்றைக்கு அதே தேவனாகிய கர்த்தர் நீங்க விசுவாசிக்கிற இந்த விசுவாசத்தினால் கர்த்தர் உங்களுக்கு தெளிவாக்குவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லலாமா? கரங்களை தட்டலாமா?